ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வை இந்த வருஷம் டிஆர்பி போர்டு காண்டக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கீங்க. ஆக்சுவலாக டெட் எக்ஸாம் நடத்தாம இந்த எக்ஸாம் வந்து நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக டெட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. டெட்டு பேப்பர் டூல யாரெல்லாம் பாஸ் பண்ணிருக்கீங்களோ உங்க எல்லாத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு, main exam, Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். இந்த யூஜிடிஆர்பி சுவாலஜியில் வந்து நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி பதினாறு மார்க் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியமன ஆணை வந்து வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது ஸோ யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் சுவாலஜிக்கு வந்து வரையாடு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய நியமன தேர்வை இந்த வருஷம் டிஆர்பி போர்டு காண்டக்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்கீங்க. ஆக்சுவலாக டிஆர்பி வருடாந்திர கால அட்டவணையில் பார்த்தீங்கன்னா நியமன தேர்வு, அதாவது டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எல்லாத்துக்குமே இந்த வருஷம் நியமன த நியமன தேர்வை நடத்துவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பிளான் இருக்குது, ஸ்டேட்மெண்ட் இருக்குது. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணி இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நியமன தேர்வுக்கு வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இது மட்டும் இல்லாமல் இப்போ ரீசெண்டாக தான் பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியர் ஆசிரியர் தேர்வில் தகுதி பெற்றோர்களுக்கு வந்து நியமன ஆணையமே கொடுத்தாங்க. ஸோ அதுக்குமே வந்து எக்ஸாம் நடத்த வாய்ப்பு இருக்குது. ஸோ இதில் நிறைய பேர் டெட் எக்ஸாம் நடத்தாமல் இந்த எக்ஸாம் வந்து நடத்த மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக டெட்டுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. டெட்டில் பேப்பர் ஒன் பேப்பர் டூவில் பாஸ் பண்ணவங்களுக்கு மட்டும்தான் நியமன தேர்வு வந்து நடத்த போகிறாங்க. ஓகேவா? ஸோ டெட் எக்ஸாம் வேற, நியமன தேர்வு வேற, பிஓ எக்ஸாம் வேற, பிஜிடிஆர்பி எக்ஸாம் வந்து வேற. ஸோ இதை புரிஞ்சு நீங்கள் படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ நம்முடைய அகாடமி சார்பாக டெட்டு பேப்பர் டூவில் யாரெல்லாம் பாஸ் பண்ணியிருக்கீங்களோ உங்கள் எல்லாத்துக்குமே கரண்ட் சிலபஸை பேஸ் பண்ணி தமிழ் தகுதி தேர்வு, main exam, Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து காண்டக்ட் பண்ணுறோம். இந்த வீடியோ தொகுப்பில் யூஜிடிஆர்பி சுவாலஜிக்கு சுவாலஜிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தின் மாநில விலங்கான வரையாடு பேஜ் வந்து நம்ம வந்து ரன் பண்ணுறோம். இந்த வரையாடு பேஜை பொறுத்த மட்டும் முழுக்க முழுக்க நியமன தேர்வு விலங்கியல் பாட சம்பந்தப்பட்ட பாடத்திட்டத்தின் அடிப்படையில் எல்லாமே வந்து நம்ம கவர் பண்ண போகிறோம். அதாவது இப்போ கரண்டில் என்ன டேட்டா இருக்கோ அதை பேஸ் பண்ணி அப்டேட்டான material Tamil medium, English medium, அது மட்டும் இல்லாமல் தமிழ் தகுதி தேர்வு, முதன்மை தாளுக்கான தேர்வு, இந்த ரெண்டுமே வந்து நம்ம கைடன்ஸ் கொடுக்க போகிறோம். இப்போ இந்த எக்ஸாமுக்கு நம்ம அட்டம்ப்ட் கொடுக்க போகிறோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு சிலபஸ் வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ சிலபஸை பொறுத்த மட்டும் கிட்டத்தட்ட ஒரு பத்து யூனிட் வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த பத்துமே வந்து நமக்கு மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? ஸோ கிட்டத்தட்ட பதினோரு யூனிட் இருக்குது. இந்த பதினொன்றுமே நம்ம பார்க்குற மாதிரி இருக்கும். இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரீசெண்டாக பிஜிடிஆர்பி சுவாலஜியுமே வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸையுமே வந்து டுவெல் யூனிட்டாக வந்து மாற்றினாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் டெட்டு பேப்பர் டூ சுவாலஜி பாடத்தில் தகுதி பெற்றிருக்கீங்க அப்படின்னா இந்த எக்ஸாமுக்கு தாராளமாக வந்து அட்டம்ப்ட் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ சிலபஸை பொறுத்த மட்டும் சிலபஸில் கிட்டத்தட்ட ஒரு பதினோரு அலகு வந்து அவைலபிளாக இருக்குது. பதினோரு அலகுல இருக்கக்கூடிய தலைப்புகள் எல்லாமே மிக முக்கியமானது. ஏன்னா நம்ம டெட்டு பேப்பர் டூ வந்து ஈஸியாக பாஸ் பண்ணியிருப்போம், நல்ல எஃபோர்ட் போட்டிருப்போம், ஸோ ஜஸ்ட்டு பாஸ் ஆகிருப்போம். பட் இருந்தாலுமே ஒரு அரசு பள்ளியில் பட்டதாரி ஆசிரியராக பணியில் அமரணும் அப்படின்னா இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் என்ன டேட்டா இருக்குது, நம்ம பாடம் சார்ந்த டேட்டா என்ன, அதை நம்ம ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது மட்டும்தான் ஈஸியாக நல்ல மார்க் ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ப்ரீவியஸ் எக்ஸாமில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூஜி டிஆர்பி சுவாலஜியில் வந்து நூற்றி ஐம்பதுக்கு நூற்றி பதினாறு மார்க் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நியமன ஆணை வந்து வாங்க போகிறாங்க. அப்படி இருக்கும்போது எந்த அளவுக்கு நம்ம எஃபோர்ட் போட்டோம் அப்படின்னா நூற்றி பதினாறு மார்க்கு நூற்றி பத்து ப்ளஸ் மார்க் வந்து எடுக்க முடியும் அப்படின்னு திங்க் பண்ணி பாருங்க. அது மட்டும் இல்லாமல் எக்ஸாம் பேட்டர்னை பொறுத்த மட்டும் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆல்ரெடி அட்டம்ப்ட் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா தெரியும். அட்டம்ப்ட் கொடுக்கல அப்படின்னா தெரிஞ்சுக்கோங்க. ஒன்று தமிழ் தகுதி தேர்வு, ரெண்டாவது மெயின் எக்ஸாம். மெயின் எக்ஸாமை பொறுத்த மட்டும் ஃபுல்லாகவே வந்து பாடம் சார்ந்த வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். நூற்றி ஐம்பது வினாக்களுமே சுவாலஜி வினாக்கள் மட்டும்தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து நம்ம நல்லா டேட்டாவோட படிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ சிலபஸை நம்ம பார்த்தோம் அப்படின்னா முதுகெலும்பு உள்ளவை, முதுகெலும்பு இல்லாதவை, செல் மற்றும் மூலக்கூறு உயிரியல், மரபியல்னா என்ன, உயிர் வேதியியல், விலங்கு உடலியல், அது மட்டும் இல்லாமல் வளர்ச்சி உயிரியல், சுற்றுச்சூழ அது சுற்றுப்புற சூழல் உயிரியல், பொருளாதார பூச்சி இனங்கள், பொருளாதார விலங்கியல், இந்த மாதிரி ஏகப்பட்ட டாபிக் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கு. இதை பேஸ் பண்ணி தான் பார்த்தீங்கன்னா பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கான சிலபஸுமே வந்து ஃப்ரேம் பண்ணியிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் பிஜி டிஆர்பி எக்ஸாமுக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க, ப்ளஸ் யூஜி டிஆர்பிக்கும் ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில சில ஒரு சில யூனிட் வந்து நல்லாவே மேட்ச் ஆகும். அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணி படிக்கும்போது பெட்டரான மார்க் வந்து ஸ்கோர் பண்ண முடியும். ஓகே, அப்போ தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு மட்டும் நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து தமிழ் தகுதி தேர்வு. மெயின்ஸை பொறுத்த மட்டும் வரையாடு பேஜில் வந்து சிலபஸை பேஸ் பண்ணி பேசிக் எல்லாமே நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் ஆறாம் வகுப்புலேருந்து டுவெல்த் வரைக்குள்ள சுவாலஜி லெசன்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். டெஸ்ட்டு வந்து நாங்கள் கான்டாக்ட் பண்ணுவோம். இது வந்து ஃபவுண்டேஷன் சீரீஸு. பிரைம் சீரீஸை பொறுத்த மட்டும் ஃபவுண்டேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமா பிரைம் சீரீஸ் வந்து ஸ்டார்ட் ஆகும். பிரைம் சீரீஸ் வரும்போது சிலபஸை பேஸ் பண்ணி சிலபஸில் என்ன தலைப்பு இருக்கோ, என்ன டாபிக் இருக்கோ அது அதுபடி பார்த்தீங்கன்னா material Tamil medium, English medium, P D F format, soft copy and டெஸ்ட்டுமே வந்து டெஸ்ட்டுமே வந்து கான்டாக்ட் பண்ணுவோம். அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். எல்லாமே ஓஎம்ஆர் சீட்டில் ப்ராக்டிஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருப்பாங்க, சுவாலஜி பாடம் நம்ம வந்து ஈஸியாக பாஸ் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காதீங்க. நீங்கள் எந்த அளவுக்கு இப்போ கரண்ட் சுச்சுவேஷனில் அப்டேட்டாக இருக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியுமே தவிர, நல்ல மார்க் எடுக்க முடியுமே தவிர, ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம், ரொம்ப கம்மியாக தான் காம்படிஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து திங்க் பண்ணாதீங்க. ஓகேவா? ஸோ இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் வந்து அறிவிப்பு வெளி வெளியிட வாய்ப்பு இருக்குது. கிட்டத்தட்ட ஆயிரத்தி இரநூத்தி ஐந்து இடங்கள் அவைலபிளாக இருக்குது. இதில் உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி மட்டும்தான்.
அதே மாதிரி இப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதுலேயுமே மேபி பாஸ் ஆகி வராங்க அப்படின்னா அவங்களுக்குமே மேபி இந்த எக்ஸாம் போஸ்ட்பாண்ட் ஆகுது, டிலே ஆகுது அப்படின்னா அவங்களுமே வந்து போட்டி போடக்கூடிய பாசிபிள் வந்துருக்கு. ஓகே, ஸோ அஸ் ஏ டீச்சராக நீங்கள் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பட்டதாரி ஆசிரியராக ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணியிருப்பீங்க. சுவாலஜி பாடத்தில் பாஸ் ஆகி இருக்கிற பட்சத்தில் சிலபஸை பேஸ் பண்ணி படிக்கும்போது ஈஸியாக வந்து நல்ல மார்க் எடுக்க முடியும். ஓகேவா? So TET paper two zoology up apply பண்ணுறவங்க, படிக்கிறவங்க இவங்க யாருமே வந்து பாஸ் பண்ண முடியாது. அப்ளை பண்ணிட்டு ப்ராப்பராக படிக்கிறவங்க, டெஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க மட்டும்தான் ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ யூஜிடிஆர்பி பிடி அசிஸ்டன்ட் சுவாலஜிக்கு வந்து வரையாடு பேஜ் வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி, அதாவது டெட்டு பேப்பர் டூ சுவாலஜி பாடம் யாரோ அவங்க மட்டும் கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷனில் டெலிகிராம் லிங்குமே கொடுத்துருக்கேன். அதில் நீங்கள் ஜாயின் பண்ணுற பட்சத்தில் நியமன தேர்வு பற்றின மற்ற தகவல் வந்து பதிவேற்றம் செய்யப்படும். அதையுமே நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வேறு ஏதாவது டவுட் அப்படின்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை டெட்டு பேப்பர் டூ சுவாலஜி பாடம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். மேலும் தகவல் பெற நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.